ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் பாசதராய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பாசம் என்ற ஆயுதத்தை கையில் வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பாசக்கயிறு அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். ஆனால் பாசம்னாலும் கயிறுனாலும் ஒரே அர்த்தம்தான். நமக்கு தர்மராஜர் கையில் வச்சுருக்கிறது தான் உடனே ஞாபகம் வரும். அந்த கயத்தை முருகப்பெருமானும் கையில் வச்சுன்னு இருக்காராம். ஏன்னா பாசகானா கயிறு, சூதாட்ட காய்க்கு பேர் பாசகான்னு பேராம். அப்போ அதாலேயும் பல துன்பங்கள் வரும். அது மாதிரி தர்மராஜராலையும் வரக்கூடிய அந்த துன்பம், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், அதை கடை வழி அப்படின்னு இல்லையா? அப்படி அந்த நேரம் அந்த நேரத்தில் வரக்கூடியவர் யாருன்னா தர்மராஜர் கையில் கயத்தோடு வராரு இந்த ஆத்மாவை பிடிச்சின்னு போகிறதுக்கு அப்படின்னா சொல்கிறது. ஆனால் முருகப்பெருமான் அந்த ஆயுதத்தை இவரே கையில் வச்சுன்னு இருக்காரு. எதற்காக அப்படின்னா முருகப்பெருமானுடைய அடியார்களுக்கு எந்த துன்பமும் வராமல் அந்த தர்மராஜரே வந்தாலும் அவரை எதிர்த்து நின்று நம்மளுடைய அடியார் இவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரும் சக்தி வாய்ந்தவர் முருகப்பெருமானாம். அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், பட்டி கடாவில் வரும் அந்தகா உனை பாரறிய வெட்டி புறங்கண்டு அலாது விடேன், வெய்ய சூரனை போய் முட்டி பொருத செவ்வேர் பெருமாள் திரு முன்பு நின்றேன், கட்டி புறப்படடா சக்திவால் என்றன் கையதுவே அப்படின்வார். சக்திவேல் ஆயுதத்தை நான் கையில் தாங்கியிருக்கேன், முருகப்பெருமானுடைய அருள் எனக்கு இருக்குது அப்படின்றத சொல்லுவார். அப்போ யமனையும் எதிர்த்து நிற்கக்கூடிய பெரும் ஆற்றல் யாரால் கிடைச்சிடும்னா முருகனுடைய வழிபாட்டால் கிடைச்சிடும். இறையுடைய அந்த அருள் திறமே அதுதான். வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்கள் இருந்தாலும் அந்த அந்தகன் வரக்கூடிய அந்த நாள் இருக்கு இல்லையா, அதை நினைத்து நினைத்து அடியார்களெல்லாம் முருகனை இறைவனை வணங்கியிருக்கா. ஏன்னா அந்த நேரத்தில் எனக்கு எப்படி இருக்குமோ தெரியல, நீ அந்த நேரத்தில் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணுப்பா அப்படின்னு. அந்த மரளியோடு எனது அன்பன் என மொழிய வருவாயே அப்படின்னுவார். திருச்செந்தூர் திருப்புகழில் சொல்லும்பொழுது, மங்கை அழுது விழவே எமபடர் நின்ற சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும் அப்படின்னு கூப்பிடுவார். அப்படி அடியார்களெல்லாம் யா யமனுக்கும் அஞ்சாமல் இருந்திருக்கா. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்ன்றார் அப்பர் சுவாமிகள். அப்போ காலனையும் வென்றோம் கடு நரகங்கை கழன்றோம் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் பாடுவாள். அப்போ இதெல்லாம் எதால் அப்படின்னா இறை அருளால் சாத்தியமாகும். இறை அருள் அப்பேற்பட்ட அந்த எப்பேற்பட்ட பயத்தையும் போக்கக்கூடிய அந்த பயத்தையும் போக்குவதற்காகவே தன்னுடைய கையிலே முருகப்பெருமான் எதை வச்சிருக்காரா, அந்த பாசம்ன்ற ஆயுதத்தை கையில் வச்சுட்டுருக்காரு. அந்த பாச கயறுன்னு சொல்லுவார் நம்ம, அந்த கயத்தை கையில் ரெடியாக வச்சுட்டுருக்காராம். நமக்கு அப்போ எந்த ஒரு பயமும் இருக்காது அப்படின்றது இதனுடைய நாமத்துடைய தத்துவார்த்தம். ஓம் பாசதராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.